Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ஏப் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயணிற்று பயிற்று வந்திருக்கிறேன் பயிற்று வந்திருக்கேன் ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாதக உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி. அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாத கோச்சார பலன்கள், கிரகங்கள் என்னென்ன நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது, கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் நமக்கு கவனத்தை செலுத்த வேண்டும் என சொல்லுதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாகவே சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தம், போராட்டம், கவலை அப்படின்னாலே விருச்சக ராசியை ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வச்சிடலாம். அந்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையிலிருந்து கடந்த ஒரு மேக்கு அப்புறம் பரவாயில்ல சாமி, நான் கொஞ்சமாச்சும் நிதானமாக இருக்கேன், கொஞ்சமாச்சும் பரவாயில்லாமல் ஒரு மன சூழ்நிலைகள் இருக்கிறது அப்படிங்கிற தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுச்சு. இதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இயல்பான சுய ஜாதகத்தில் கிரக நிலைகளில் இன்னும் அதிகமான மாற்றங்கள் ஏற்படலை, அதனால தான் இன்னும் அவங்க அதிகமான பிரச்சனை இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் என்னென்ன சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வேகம் விவேகம் என்ற சூழ்நிலையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே வெற்றியை காண்பார்கள். உங்களுடைய முயற்சி, நீங்கள் என்ன முயற்சி எடுத்துக்கிறீங்களோ அந்த தடை, அதில் நிறைய தடை இருந்திருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் ராசியில் எட்டாம் ராசியாக விருச்சக ராசி வருகிறது. அந்த எட்டாம் ராசியான விருச்சக ராசி தான் சந்திரன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய பலத்தை இழக்கிறார். ஸோ அந்த பலத்தை இழத்த இழந்தனால ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்து செய்யணும்னு நினைப்பீங்க, அதை செய்ய முடிக்காமல் நீங்களே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க, அல்லது உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. இதுதான் விருச்சக ராசிக்கு இயல்பாகவே ஒரு பெரிய ஒரு மன அழுத்தம். ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தினமும் வந்து யோகா வந்து கட்டாயமாக வேணும். நீங்கள் யாரெல்லாம் காலையில் விருச்சக ராசிக்காரங்க எந்திரிச்சோன்னே யோகாசனம் அதிகமாக பண்ணுறீங்களோ, யோகா பயிற்சிகள் அதிகமாக பண்ணுறீங்களோ, அவங்களுக்கு கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றத்திலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நேரடியாக ஜாதகம் பார்க்க வர நேயர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்குற வாடிக்கையாளர்களுக்குமே சொல்கிறோம். இது வந்து அவங்க நல்ல ரிசல்ட் இருக்குன்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தன்மையில் பார்க்கும்போது விருச்சக ராசிக்கு இந்த மாதம் ஒரு வேகத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் விலகி திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. திருமணம் வந்து முயற்சிகள் எடுத்துக்கிறீங்க, திருமணம் பார்க்கக்கூடிய அமைப்பில் செயல்பாடு செஞ்சுக்கிறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கேற்ற ஒரு துணையை நீங்கள் சந்திப்பதற்கான கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்து தாயாருக்கு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். வேகம் விவேகம் இருக்கும் அவங்களுக்குமே. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உறுதியாக உண்டு என பார்க்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை வந்து விருச்சக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சு. உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களுடைய மனைவி உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்கங்கிற சூழ்நிலை மாறி உங்களுக்கு இருவருக்கும் ஒரு அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டமாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய நட்புகள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நட்புனாலே ஒரு ஆதாயம் அப்படிங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு ஆதாயங்கள். ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா ஃபஸ்ட்டு உதவு செய் உதவி செய்வது பார்த்திங்கன்னா நட்பு தான் உதவி செய்வாங்க. சொந்த பந்தம்லாம் அப்புறம் தான் வருவாங்க. ஸோ அந்த நிலையில் விருச்சிக ராசிக்கு நட்பு மூலமாக ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலைகள் இருக்கின்றன என்று பார்க்கிறோம். அதே போல் அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலில் நிறைய லாக் ஆகியிருக்கேன், தொழிலில் ஒரு மந்தமான நிலையே இருக்குது, புதிய தொழில் தொடங்கவும் முயற்சி பண்ணுறேன் முடியலை, அதே போல் தொழிலையுமே ஒரு மந்தமான சூழ்நிலையே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் இருக்கும். மந்தமான சூழ்நிலையிலிருந்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசு ஊழியர்னாலே ஒரு மதி மரியாதை எப்பயுமே உண்டு. இதில் விருச்சிக ராசியில் அரசாங்க வேலையை பார்த்துக்கிட்டு தன்னுடைய மதிப்பு கிடைக்குமா, நான் உண்மையாக உழைக்கிறேன், என்னோட உழைப்புக்கேற்ற மரியாதை இந்த இடத்தில் கிடைக்கவில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுற விருச்சிக ராசிக்காரங்க உறுதியாக அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. கடின உழைப்பாளி, கடின போராளி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் அரசாங்க வேலையில் பார்த்து கொண்டிருக்கும் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது நல்லா தெரியும். ஸோ இந்த நிலையில் இதுலேருந்து மாற்றம் அடைஞ்சு உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். உங்களை விட சாதாரணமாக வேலை பார்த்தவங்க மரியாதை கிடைச்ச காலகட்டம் போய் உங்களுக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஒரு மரியாதை மதிப்பும் இந்த மாதம் உண்டு என பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், சின்ன சின்ன நன்மைகள் கிடைப்பதற்கான காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகிறது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வீண் செலவுகள் அதிகமாக வருதுன்னா அது என்ன செலவு, எதற்காக செய்கிறோம், அந்த செலவை கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து பண்ணீங்கன்னா கட்டாயம் ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகள் செய்வதை வந்து கொஞ்சம் யோசித்து நிதானமாக பண்ணணும். ஏதாவது ஒரு பெரிய பிளான் போட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க, இதை பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து இவ்வளோ பெரிய மாற்றம் வந்துடும், இதை இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூபா போட்டிங்கன்னா பத்து லட்ச ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு இமேஜினேஷனை உருவாக்குவாங்க. ஸோ அந்த வலைக்குள்ளே நீங்கள் சிக்காமல் வேணுமா, இதன் மூலமாக நமக்கு எதுவும் பிரச்சனைகள் உண்டா வருமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் இயங்குனீங்கன்னா கட்டாயமாக நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். ஓகேங்க, இவ்வளோ நாளாக வந்து இவ்வளோ நேரமாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் மற்றும் கவனம்ங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதத்தில் என்னென்ன நாட்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாதத்தின் ஆரம்பத்திலேயே ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க. புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். நிதானமாக முடிவெடுத்து கரெக்டான முறையில் பின்பற்றிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. அப்போ புதிய முயற்சி எடுக்கணும்னா இந்த மாதம் மூணாம் தேதிக்கு மேலே நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்கில் எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டம் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதி இரவு பத்து முப்பது மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க போகிறீங்க. ஸோ அதுக்கடுத்தபடி நம்ம உள்ள நாட்களில் வந்து நல்ல மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சந்திராஷ்டமம் சொன்ன நாள்களில் புதிய முயற்சிகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விவாதங்களை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா சந்திராஷ்டமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையோ கவலையோ கொடுக்காமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என உறுதியாக கூறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.